Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
இந்த பக்கம் மகா பெரியவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. அதே போல ஒரு 2 பெஞ்சை சேர்த்து போட்டு அதுல ஒரு ஜமக்காலம் போட்டு தண்டத்தோட அப்படியே தெய்வம், அந்த நடமாடும் தெய்வம் அமர்ந்து இருக்குதுன்னா பாருங்க. சொன்ன உடனே அவர் வாசல்ல நின்னு பார்த்த கவிஞர் கேட்கிறாரு, என்னங்க உங்களுக்கு இது நியாயமா படுதா?
ம்.
மகா பெரியவருக்கு ஈக்குவலா எனக்கு நீங்க பெஞ்ச் போட்டு அது நாற்காலியை போட்டிருக்கீங்க, அவரு முன்னால நான் நாற்காலி உட்கார்றதா என்னங்க அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு.
ம். ம். ஆ.
நான்லாம் உட்கார்ந்தெல்லாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு.
ஆ. ம்.
அப்போ மகா பெரியவர் தான் அனைத்தும் அறிந்தவராச்சே.
ஆ. ஆ.
ஒரு பேசுறது அவரு கவிஞர் அவர்களின் அந்த முகத்துல அதெல்லாம் அவரு தெரிஞ்சிட்டு மகா பெரியவர் அவரு பக்கத்துல நின்ன பணியாள் கிட்ட சொல்றாரு, எனக்கு தெரியும் கண்ணதாசன் என் முன்னால உட்கார மாட்டான்னு, அவன் கனத்த உடம்புக்காரன், அவன் எப்படி சம்பளம் போட்டுட்டு உட்கார்ந்து பேச முடியும்?
ம். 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 ம்.
நான் என்ன செய்யறேன், அவன் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், நான் வந்து தள்ளி நகர்ந்து தூணுக்கு பின்னால நான் உட்காந்துக்கிறேன், அவன் அந்த நாற்காலியில உட்காந்து பேச சொல்லுங்க அப்படின்ற.
ஐயோ!
சொன்ன உடனே சொல்லியிருக்காங்க, வாங்கன்னு எல்லாரும் அழைச்சிட்டு போய் அவரை, உண்மை அதுதான், அவர் உட்கார முடியாது அப்போ அப்படி உட்கார்ந்து அப்புறம் பேச ஆரம்பிக்கிறாரு.
ம். ம். கரெக்ட்.
அடையும் மழை, 2 மணி நேரம், 3 மணி நேரம், 3.5 மணி நேரம் பேசி முடிக்கிறாரு. அத்தனை பேரும் அப்படியே கேட்டு அப்படியே இந்து மதத்தை பத்தி அப்படியே இந்த சாரை பிழிஞ்சு கொடுக்குறாரு.
ம்.
ஏன் இந்து மதம் என்ன சொல்லுது, எதற்கு நம்ம அதை அனைவரும் அந்த இந்து மதத்தை இல்லை நம்ம பிறந்ததே ஒரு கொடுப்பனை, அதை எப்படி அதனுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் நம்ம எப்படி ஃபாலோ பண்ண, எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு பேசி முடிஞ்ச உடனே கவிஞர் மாமா அவர்கள் வந்து அப்படியே சாட்சாம அவரோட விழுறாரு மகா பெரியவர்கிட்ட விழுந்து அந்த தெய்வத்தை வணங்கி சொன்ன அப்போ மகா பெரியவர் என்ன சொன்னாருன்னா, இதற்கு மேல கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு நோபல் பரிசு பரிசு பெரிய டாக்டரேட் பட்டம் அதெல்லாம் தேவையே இல்லை.
ம். கரெக்ட். ம்.
மகா பெரியவர் வாயிலிருந்து விழுந்த வார்த்தைகள், ஒரு மடம் செய்ய வேண்டிய வேலையை தனி மனிதனாக நீ செய்திருக்கிறாய், நாங்க செய்யணும், அதை நீ செய்யற.
ம். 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 ம்.
ஆனா நாங்க சொல்றதோட நீ வந்து கலைத்துறையில இருக்க, அதுவும் சினிமா துறையில இருக்க, அதனால வந்து நீ சொல்றதெல்லாம் ரொம்ப எளிதா மக்களிடம் போய் சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு
ம்.
உன்னுடைய சேவைக்கு நான் வந்து ஒரு தங்க நெல்லிக்கனி தரேன்னு சொல்லிட்டு ஒரு தங்க நெல்லிக்கனியை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு.
ம். ம். இவ்ளோ பெரிய
தங்கம் உன்னிடம் தங்கட்டும் அப்படின்னு.
ம்.
இதை வந்து இந்த தங்க நெல்லிக்கனி இதை வந்து எனக்கு என்னுடைய மூத்த அண்ணியார் மீனா பஞ்சோருணாச்சலம் அவர்கள் சொன்னாங்க.
ம்.
ஏன்னா இந்த இன்சிடென்ட் முடிஞ்சோடனே வீட்டில் எல்லாரும் பேசுவாங்கல்ல, என்ன நடந்தது என்ன நடந்தது அப்படின்ட்டுன்னு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அப்போ வந்து ஏன்னா நீ நிறைய புள்ள குட்டிக்காரன், தங்கம் தங்கட்டும், அந்த லக்ஷ்மி உன் கூட இருக்கட்டும்னு சொல்லிட்டு தங்க நெல்லிக்கனியை பரிசளிச்சாரு.
ம். ம். ம்.
சொன்ன உடனே இவர் அப்படியே அடங்கி உடங்கி மகா பெரியவருக்கு முன்னாடி
ம்.
அப்படியே அவர் கண்ணில் கண்ணீர் மல்க அவர்கிட்ட நன்றி சொல்லி, என்னோட வாழ்க்கையில் இன்னைக்கு மறக்க முடியாத ஒரு திருநாள். நான் வந்து இந்த மடத்துல வந்து இந்த இடத்துல இந்த புண்ணிய இடத்துல நான் வந்து பேசுறது எனக்கு பெரிய கொடுப்பினேன். ரொம்ப மன சந்தோஷத்தோட அவர் வந்தார். அதற்கு அப்புறம் அடிக்கடி வந்து கவிஞரை வந்து காஞ்சிபுரத்துல பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது மக்களுக்கு.
ம். ம்.
மகா பெரியவரை போய் பார்க்கறது, அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள், இந்த இந்து மதத்துல வர சில நிறைய சந்தேகங்கள் எல்லாம் அவர்கிட்ட.
ம். கிளாரிஃபை பண்ணு.
ஆமா, எது எது சொல்லும் பொழுதும் அவர் இருக்கும்போது என்னன்னு சொல்லிட்டு எல்லா டவுட், இவருக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் அவர்கிட்ட போய் கேட்டுடுவாங்க. நிறைய நேரம் அப்படியே பார்க்கலாம். அவர் மகாபெரியவர்கிட்ட உட்கார்ந்து இவர் பேசுறதெல்லாம் நிறைய நிறைய பேரா.
ஓ!
அப்போ அதே நேரத்தில் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வருவாங்க, அவங்களையெல்லாம் அவர் அங்கே சந்திப்பார். அது ஒரு சந்திப்பு இடமாகவே அவருக்கு அமைஞ்சிடுச்சின்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்லலாம்.
அப்பா!
அப்புறம் வந்து இந்த அர்த்தமுள்ள இந்து மத புத்தகம் தொகுப்பு வரும்பொழுது அதுக்கு வந்து வாழ்த்துரை, அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மகாபெரியவர் அவர் எழுதியிருக்கிறது பாருங்க, அதெல்லாம் வந்து அப்படியே தங்கத்தால் எழுதிய இதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதை போல அவ்வளவு அருமையாக அவர் பாராட்டி கவிஞரை பற்றி அவர் எழுதியிருப்பார்.
ம்.
இதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில, கவியரசு கண்ணதாசன் அவருடைய வாழ்க்கையில வந்து எல்லாம் ஒரு மறக்க முடியாத சம்பவம், விஷயம். அதே நேரத்துல அப்போ வந்து ஜெயேந்திரர் சுவாமிகளும் இருந்திருக்காரு.
ம்.
அவரையும் அவர் பார்த்து பேசுறது உண்டு.
ம்.
அப்ப மகாபெரியவர் இருக்கும்போது ஜெயேந்திரர் இருப்பார் கூட, அப்படி இருக்கிறது. அவரையும் சரி அடுத்தவர்னு சொல்லிட்டு அவர் போய் பார்த்துட்டு வருவார். ஆனா மகாபெரியவர் மேல ஒரு ஒரு தெய்வத்தை பார்க்குற ஒரு நிலையில தான் அவர் கடைசி வரைக்கும் கவிஞர் பார்த்தாரு. அது உண்மை. அதற்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து நம்ம விட்டு பிரிஞ்சது, ஜீவ சமாதி அடைஞ்சது.
ம்.
அங்கே போய் அவர் இன்றைக்கும் நம்ம அங்கே போயிட்டு அவர் இந்த இடத்த போய் நம்ம வணங்கி வணங்கி நம்ம கேட்டதை அவர் கொடுக்கக்கூடிய தெய்வம்.
அந்த அதிஷ்டானத்துல போய் வேண்டினா கண்டிப்பா.
அதே போல் அடுத்து நிறைய அவர் அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் பள்ளி பருவத்தில் படிக்கும் பொழுது அப்பெல்லாம் இவர் வந்து காலார நடந்து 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 ஒவ்வொரு மாவட்டம் நிறைய விஷயங்களுக்கு, நிறைய கோயில்களுக்கு.
ம். ம்.
அப்போ வந்து என்னன்னா என்ன சந்தேகம், கோயில் எங்க கட்டுறது, என்ன எல்லாமே மடத்துல இருந்து வந்து கேட்டா எல்லாமே மகா பெரியவர் சொல்லிடுவாரு.
ம். ம்.
ரொம்ப பேச மாட்டாரு. ஆனா பேசுற வார்த்தைகள் கன கச்சிதமாக சின்னதா கரெக்டா வந்து அந்த அவருடைய வாயிலிருந்து வந்து விழும்.
சுருக்கமா.
அந்த மாதிரியெல்லாம் நிறைய இடத்துல, சில இடத்துல எல்லாம் தோண்டும் பொழுது பெரிய பெரிய மண்ணில் புதைந்து கிடந்த தெய்வங்கள் கிடைக்கும்.
ம்.
திருப்பதிக்கு போற பாதையில மகிஷாசுர மர்தினி ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அங்க வந்து இந்த ரயில்வே ட்ராக் பாதை போடும்போது ஒரு பெரிய கிடைச்சிது.
அது கிடைச்சிருக்கு.
பெரிய மகிஷாசுர மர்தினி சிரித்த முகத்தோடு இருப்பது அது எங்கேயுமே இல்லை.
ம். ம். ம்.
நம்ம தென்னிந்தியாவில் மகிஷாசுர மர்தினி சிரித்த கோலத்தோடு இருக்கிறத நான் பார்த்ததில்லை.
ம்.
அது கூட கிடைச்ச உடனே அந்த கிராமத்து மக்கள் ஓடி வந்து கேட்குறாங்க,
ம்.
ம்.
என்ன பண்றது எங்களுக்கு? முதல்ல நாங்க அங்க போவோம், அந்த அந்த புதைந்த இடத்துல யாரு போனாலும் மயங்கி விழுவாங்க.
ஆ.
எங்க எல்லாருக்கும் என்ன இது, அந்த இடத்துல ஏதோ இருக்குன்னு நாங்க போக மாட்டோம்.
ம்.
இரவு நேரத்துக்கு நாங்கள் அந்த பக்கம் போக மாட்டோம், குழந்தைங்களெல்லாம் அனுப்ப மாட்டோம். அப்புறம் அந்த ரயில்வே பாதை போடும் பொழுது அந்த சிலை கிடைத்தது.
ம்.
அது அப்போ கிடைச்ச உடனே அப்பவும் வந்து மகா பெரியவர் தான் சொல்லியிருக்கு, நீங்கள் வந்து அங்கே உடனே பிரதிட்சை பண்ணி அங்கே ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
இன்றைக்கும் இருக்கு அது.
ஆஹா.
நீங்கள் திருத்தணியிலேருந்து திருப்பதிக்கு போகிற பாதையில் இருக்கு.
ஆஹா.
அங்கே ஒரு வேப்ப மரம் கூட இருக்கும். அந்த வேப்ப இலை கசக்கவே கசக்காது, எடுத்து சாப்பிடலாம்.
ஆஹா.
அந்த மாதிரி. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு, என்னென்ன விஷயங்கள் எப்படி நடக்கணும், எப்படி இந்த இந்து மதத்தை வந்து பரப்புறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு மகானாக இருந்தவர்.
ம்.
அதற்கு வந்து கவியரசு கண்ணதாசன் அவர் மகாபெரிய ஒரு தூண்டுகோலாக இருந்து, இவர் ஒரு நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு டூலா, ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா, ஒரு கருவி போல கவிஞர் அவர்களும் இந்து மதத்தை வந்து இவ்வளவு ஒரு தூரம் மக்கள் நமக்காக.
ம். ஆமா. கண்டிப்பா. ஏன்னா கவிஞர் வந்து ஒரு பெரிய மனசுல எல்லார் மனசுலயும் அவர் வந்து இருக்காரு இல்லையா? அந்த அவரோட பாட்டு மூலியமா எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு. இப்ப அவர் சொல்ற வார்த்தையை மக்கள் கேட்பாங்கல்ல.
அந்த ஸ்டேட்மெண்ட் எந்த இலக்கியவாதும் எந்த போயட்டும், even Shakespeare, John Keats, Byron யாரும் சொல்லலை. என்ன சொன்னாரு? எனக்கு மரணம் இல்லை, நான் படைப்பவனால் நான் இறைவன், படைப்பாளி, நான் படைப்ப.
ம்.
அது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எந்த உலக இலக்கியங்கள்லேயே கிடையாது. அப்போ அந்த வித்யா கர்வம் அவர்கிட்ட எப்படி இருந்தது பாருங்க கவிஞரிடம்.
ம்.
அவர் வந்து நான் சொல்றது அவ்வளவுதான், இது காலத்திற்கும் நிற்கும். நீங்க பாத்தீங்கன்னா அவரோட வாழ்க்கையில எத்தனையோ பேர் அவருக்கு போட்டியாக வருவார்கள். அவர் கவிஞர்கள் எல்லாரையும் அவர் இரு கரம் கூட்டி வாங்கன்னு சொல்லுவாரு.
ம்.
யாரையுமே அவர் இது, ஏன்னா இவருக்கு தெரியும், நான் அவர் ஒரு சுனாமி போல, அவர் முன்னால எதுவுமே நிற்க முடியாது.
ம்.
இன்னைக்கு அவர் காலமாகி இத்தனை வருடங்கள் ஆனா கூட இன்னைக்கும் அவர் பேசப்படுகிறார்.
கண்டிப்பா.
அவரை யாருமே வளர்க்கலை, தானா வளர்றாரு.
ம். கண்டிப்பா.
அதுக்கு நம்ம மகா பெரியவர் அவர்கள் மகான்களிடமிருந்து ஆசி பெற்றவர் அவர்.
கண்டிப்பா. அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு பாருங்க மகா பெரியவா. அவருக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு பாருங்க எல்லாரும்.
அதனாலதான் இன்னைக்கு நம்ம சங்கரா டிவியில இதை பதிவு பண்றதுக்கு நான் விரும்புறேன்.
ம்.
ஏன்னா இவர் தேர்ந்தெடுத்த இந்த கொட்டி கிடக்கும் முத்துக்களில் இது நல்முத்து, இவனால் இந்த காரியம் நடைபெறும், இவன் செய்வான், இவன் சொல்லும் வார்த்தைகள், இவன் வாயிலிருந்து விழும் வார்த்தைகள் இந்து மதத்துக்கு ஏதுவாக
ம். ம்.
இருக்கும் அப்படின்றது அவரு கண்டெடுத்தது.
ம். கண்டிப்பா. ரொம்ப அருமை.
அது மறுக்க முடியாதம்மா.
ஆ.
அவரை பத்தி பேசும்போது என் கண்ணிலும் கண்ணீர், உங்க கண்ணிலும் கண்ணீர்.
ஆமா. <laughs> ஆமா. எல்லாருக்குமே இங்க வரவங்க எல்லாருக்குமே
ஏன்னா இதை சொல்லி ஒவ்வொரு முறையும் நான் சொல்லும் பொழுது நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். அப்ப அவங்க ரெண்டு பேரோட வேவ் லென்த்தை பாருங்க. அவன் உட்கார மாட்டான்னு சொல்றாரு, உட்கார மாட்டான்னு எனக்கு தெரியும், உட்கார சொல்லு, நான் தள்ளி தள்ளி உட்கார்ந்துக்கிறேன்.
ம். ம்.
இவரு என்ன சொல்றாரு, ஐயோ மகா பெரியவர் முன்னால நாற்காலியில நான் உட்கார்றதா அப்படி. அப்ப பாருங்களேன், இன்னைக்கு இப்படிப்பட்டவங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி சம்பவங்கள் கூட நடைபெறுகிறதா கேட்க முடியல.
அந்த ஒரு கரெக்ட்.
அதே போல ஜெயேந்திரர் அவர்களை நான் வந்து ஒரு கோசாலை திறந்தார். அதாவது காஞ்சிபுரம் டு சென்னையில ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துல வந்து ஒரு கோசாலை வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா ஜே பரமானந்தம்னு சொல்லிட்டு அங்கே கிரீன்லேண்ட்ஸ்ன்னு ஒரு ஓப்பன் பண்ணி கோசாலை அதை திறக்க ஜெயேந்திரர் அவர்கள் வந்தார்.
ம். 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 ம்.
அப்பவும் நாங்கள் அவர்கிட்ட விழுந்து ஆசி பெற்றோம்.
ம்.
அது ஒன்று. அதே போல் விஜேந்திரர் அவர்கள் வந்து ஒரு முறை இப்போ ஒரு வருடத்திற்கு முன்னால் எங்கள் செட்டிநாடு பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம், அதில் வந்து நம்ம இந்த கமலா தியேட்டர் VNCT வள்ளியப்பன் அவர்கள் அழைச்சிருந்தாங்க.
ம். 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 ம்.
இது ஒன்று இருக்கு. அதாவது அந்த சம்பவத்தையும் என்னால் மறக்க முடியாது. அப்போ வந்து அந்த வறட்சி காலம், எங்கள் ஊரில் மழை பெய்யாதான்னு காத்துக்கிட்டு இருந்த காலம்.
ம்.
ஒரு வருஷம் மழையே இல்லை எங்கள் ஊரில்.
ம். ம்.
முதலே செட்டிநாடு மானம் பார்த்த பூமி, அதாவது இயற்கையான ஆறுகள் ஓடைகள் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
மழை பெய்தாதான் கம்மாய் நிறையும், அதை தான் குடிநீர் எல்லாம் விவசாயம் எல்லாம்.
ம்.
மழையே இல்லாமல் இருந்தது. இந்த நேரத்தில் அவர் வள்ளியப்பன் அவர்கள் கூப்பிட்டம்போது விஜயேந்திரர் அவர்கள் வந்தார். நாங்கள் அப்போ சிறுகூடற்பட்டியில் நம்ம கிராமத்தில் நான் இருந்தேன். விஜயேந்திரர் வந்து பக்கத்து கிராமம் கீழசிவல்பட்டியில் வந்து பேச வராரு பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் புறப்பட்டு போயிட்டேன், ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு.
ம்.
அப்போ வந்து நிறைய அறிவுரைகள் சொல்லி குழந்தைகளுக்கு, அந்த கிராமத்து பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய அறிவுரைகள் சொல்லி நல்லா பேசினார். அப்புறம் பேசி முடிச்சுட்டு வந்து வாகனத்தில் ஏறுறாரு விஜயேந்திர சுவாமிகள். சொன்னோன்னா அங்கே இருந்தவங்க வந்து என்னை வந்து அவர்கிட்ட வந்து அறிமுகப்படுத்தினாங்க.
ம்.
இந்த மாதிரி திரு ஏஎல் ஸ்ரீனிவாசன் பட தயாரிப்பாளர் அவர்களுடைய மருமகள், ALS Kannappan மனைவி, கவிஞர் கண்ணதாசன் அவர் சின்ன மாமனார் அப்படின்னு சொன்ன உடனே விஜேந்திரர் என்ன அந்த இந்த கார்ல உட்காந்து எனக்கு அப்படியே கண்ணில் இருக்குடா, இந்த கண்ணாடி இறக்கி பாதி வச்சுட்டு இருந்தாரு.
ம். ம். ம்.
என்ன பார்த்து கேட்டாரு, உங்க குடும்பத்திற்கும் மடத்திற்கும் நெருங்கிய சொந்தம் இருக்குது தெரியும் இல்லையா அப்படின்னாரு.
<laughs> <chuckles>
அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு அந்த வார்த்தையை அவர் சொன்ன உடனே.
ம்.
அதுக்கப்புறம் அந்த வாகனம் அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே போகுதுமா, ஒரு மழை பெஞ்சுது பாருங்க, ஒரு மணி நேரம் நாங்கெல்லாம் அந்த பள்ளிக்கூட அந்த வகுப்பறையில போய் பேசாம உட்காந்துக்கிட்டோம்.
ஓ! அப்பாடி!
அப்படி ஒரு மழை, ஊரே குளிர்ந்து விட்டது, இவ்வளோ மழை. அப்போ நாங்கள் சொன்னோம், அப்பா சுவாமிகளோட வருகையினால எங்க செட்டிநாடே நனைந்து மழையில மக்களுடைய துயரம் தீர்ந்ததுன்னு.
ஆமா.
இதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது.
ம்.
இதெல்லாம் நான் பார்த்தது.
ம்.
அதே போல் எப்பவுமே நீங்கள் மடம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்மளுக்கு அது ஒரு ஈர்ப்பு.
ம். கண்டிப்பா.
நம்மளோட சொந்த இடம், நம்ம வீடு மாறி ஒரு தாய் வீடு. அங்கே போகும் பொழுது அப்படி ஒன்று
ம்.
அந்த மகா பெரியவருடைய இன்னைக்கும் நினைச்சா அவருடைய உருவ தோற்றம், ஒரு தீட்சமான பார்வை, அப்படியே அந்த கூர்ந்து நம்ம தெய்வத்தை பார்க்க முடியல, ஆனா அந்த நடமாடும் தெய்வத்தை நம்ம பார்த்துட்டோம்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. நம்ம வாழ்ந்த காலத்துலயும் அவர் இருந்திருக்காரு.
இருந்தாரு, நம்மளுக்கெல்லாம் அப்படி ஒரு கொடுப்பனை கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால என்றைக்குமே நம்ம அவர் வந்து அவரை நினைச்சா எல்லா காரியமும் அவரோட அனுகிரகங்கள் நம்ம வந்து இந்த மாதிரி அவங்களையெல்லாம் நம்ம மறக்காம திருப்பி திருப்பி பேசி வந்து மக்களை நல்வழி நடத்துறதுக்கே இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் குழந்தைகள் நம்ம முக்கியமாக அவங்கள தான் சொல்றது.
ம்.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெற்றோர்கள் வந்து எல்லாம் அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி நிறைய பேருரைகளெல்லாம் கேட்க வைக்கணுமா.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அவாளுக்கு தெரியணும் எல்லாத்த பத்தியும்.
இதெல்லாம் என்னை எங்கேயோ கொண்டு போயிட்டீங்க.
<laughs> இல்ல ரொம்ப அருமையா இருந்தது. நீங்க சொல்ற இது வந்து எவ்ளோ பாக்கியம் பண்ணிருக்கு உங்க ஃபேமிலி பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த செட்டியார் ஜென்ரலாவே பெரியவாளுக்கு ரொம்ப மரியாதை உங்க கம்யூனிட்டி இந்த இதுல. இந்த செட்டியார் உங்களுக்கு அந்த பக்தி ஜாஸ்தி.
ஆமாடா.
அவங்களுக்கு அந்த
எப்பவுமே நகரத்தார் நீங்க பார்த்தீங்கன்னா இறை பணிக்கும் கல்வி பணிக்கும் கலையை வளர்த்தவர்கள்.
ம்.
இப்போ செட்டிநாட்டுல 72 கிராமம் தான் சேர்ந்தது செட்டிநாடு.
ம்.
ஒவ்வொரு கோயிலும் பெரிய கோபுரங்களை கொண்ட சிவாலயங்கள் இருக்குது.
ம்.
கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் சொன்னது போல. ஸோ காலையில நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு நீங்க வந்து சாமியை தொழுதுட்டு தான் நீங்க வீட்டுக்கு வருவீங்க.
ம். ம்.
இப்போ எங்க சிறுகூடர், எங்க கிராமம் சிறுகூடர்பட்டி, பிள்ளையார்பட்டியிலேருந்து 3 கிலோமீட்டர்.
ம்.
நீங்க காலையில பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் பஸ்ல குளிச்சுட்டு பிள்ளையார்பட்டி போய் கற்பக விநாயகரை தரிசிச்சுட்டு வந்து காலை பலகாரம் சாப்பிட வந்துடுவாங்க. அவ்வளோ பக்கம் 3 கிலோமீட்டர்ஸ் பஸ் போயிட்டே இருக்கும், நம்ம போகலாம்.
ம்.
அதே போல் வந்து அதை வந்து மடங்களும் இருக்குது நம்ம செட்டிநாட்டில். கோவிலார் மடம் அது இருக்கும், உங்களுக்கு குன்றக்குடி அடிகளார் எல்லாம் இருந்தது.
ம்.
பட் ஆனாலும் வந்து எது எந்த எந்த மடம் உண்மைத்தன்மை வாய்ந்தது, இது சும்மா ஃபேக்குன்னு சொல்றாங்க, அதெல்லாம் தெரியும். நகரத்தார் அதை கணக்கு போடுறது அதில் கேட்டீங்க. அதனால என்றைக்குமே நீங்க சொன்னது போல நகரத்தார் இடத்திற்கு அந்த செட்டிநாடு வர்றதற்கு மடத்துல இருக்கிறவங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க.
ம்.
அங்க வந்தா அங்க தங்கி இருந்து, உங்களுக்கு தெரியும் அரண்மனை போன்ற வீடுகள் இருக்கும், அதுல தங்க வச்சு உபசரிச்சு அவர்களை எந்த குறையும் இல்லாமல் அந்த தெய்வ பணிகளை செஞ்சு மக்களுக்கும் அதை சொல்லி அனுப்பி வைக்கிறது தான் நகரத்தாருடைய பழக்கம்.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
அது நீங்க சொன்னது, நீங்க சொல்லும் போது எனக்கு இது வருது.
ம். ம். ஆமா. ஆ, கண்டிப்பா.
அதெல்லாம் நிறைய நாட்கள் அங்க முகாமிட்டு இருப்பார்கள், அதெல்லாம் பார்த்துருக்கு.
ஆ.
அந்த சில வீடுகளை அவருக்கு பிரத்யேகமாக கொடுத்து
ம்.
அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அவங்க அந்த காலார நடந்து போயிட்டு அது அவங்க நல்ல, உங்களுக்கு தெரியும் நகரத்தார் வந்து எப்படி இறை பணி செய்யறதுல முதன்மை.
ம். See அவங்க பரம்பரையே கொஞ்சம் ரிச் இதுல இருப்பாங்க.
நான் பிஸ்னஸ் கம்யூனிட்டி
ஆனா கோவில் பணிக்குன்னு குடுப்பாங்க நெறைய. அந்த பணிகளுக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு கோவிலுக்காக நெறைய குடுத்துருக்காங்க.
தானடா, கடல் கடந்து வணிகம் செய்தவர்கள்
எது இருந்தாலுமே அந்த எந்த இதுக்கு குடுக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆ.
அது நிறைய கும்பாபிஷேகம் எல்லாம் ரொம்ப விமர்சையமாக செட்டிநாட்டில் இன்னைக்கும் நடைபெற்று, இந்த கும்பாபிஷேகம் மலர் போடுறது, ஊருக்கே கூப்பிட்டு அந்த அந்த முடியறது வரைக்கும் உணவு கொடுக்கறது, அதெல்லாம்.
ம். ம். பெரியவாள பத்தி பேசும்போது ஒருத்தர் ஒருத்தருக்கும் அந்த ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இமோஷனல் ஆயிடுறாங்க. அத நானே ரொம்ப நினைச்சேன்னா அழ ஆரம்பிச்சுடுவேன். ஒரு மாதிரி அது இமோஷனல் ஆயிடும்.
அதான் நான் சொன்னேன், அவங்களுக்கும் கண்ணீர்.
<laughs> அது
ஏன்னா இது ஒரு மாதிரி ஒரு சொல்ல முடியாத விவரிக்க முடியாத ஒரு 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 ஃபீலிங் நமக்கு. இன்னைக்கு நம்ம அப்படியே நாங்க ரெண்டு பேரும் காஞ்சி மடத்துக்கே போயிட்டு வந்துட்டோம்.
என்ன ஒரு தபசிங்க. <laughs> இல்ல அந்த அவர் இருந்த தபஸ, அந்த அந்த ஒரு என்ன தபஸ்ல இருந்திருக்கார் அவர்.
அதான் உண்மை.
அந்த மாதிரி ஒரு மகானை வந்து நம்ம நினைச்சு டெய்லி நினைக்கிறது ஒரு பெரிய புண்ணியம் நமக்கு. பெரியவா இருக்காங்கிறத நமக்கு பிரத்யட்சமா நீங்க வேண்டின்றேன்னா பெரியவா இருக்கார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து ரொம்ப அருமையா இருந்தது. நீங்க வந்து உங்க ஃபேமிலி பத்தியும் எப்படி உங்களோட ஃபேமிலி வந்து மடத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு, கவிஞர் வந்து அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினது, அதெல்லாம் ரொம்ப அழகா விவரிச்சேல்.
இந்த அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்த சங்கரா தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப பிரமாதமா இருந்தது.
நன்றிம்மா, வணக்கம்.
நீங்க ரொம்ப சந்தோஷம் நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்து. இதுவரை திருமதி ஜெயந்தி கண்ணப்பனின் உரையாடலை நீங்கள் எல்லோரும் ரசித்திருப்பீர்கள். மீண்டும் அடுத்த வாரம் புதிய அனுபவங்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.